உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். 2026 தமிழக சட்டசபை தேர்தலுக்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணம் மூலமா தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியா தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. ஒவ்வொரு நாளும் 3 தொகுதிகளுக்கு அப்படின்னு இதுவரைக்கும் 139 தொகுதிகள்ல தன்னோட சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு. அதுபடி 48வது நாளான இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிகளுக்கு போக இருக்கிறார் எடப்பாடியார். புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட இந்த எழுச்சி பயணம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்குது. தமிழக அரசியல் களத்துல கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. போற இடத்துல எல்லாம் லட்சக்கணக்கான மக்களோட ஆதரவு அதிமுகவுக்கு இன்னும் பெரிய பலத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், மீனவர்கள், வியாபாரிகள், நெசவாளர்கள்னு அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கு இந்த திமுக ஆட்சி. வரப்போற 2026 தேர்தல்ல தீய சக்தி திமுகவை வீழ்த்தி இரட்டை இலைய மலர வைப்போன்னு தன்னோட எழுச்சி பயணம் மூலமா தமிழக மக்களுக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை கொடுத்துட்டு வராரு.
மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். அதையெல்லாம் 2026 தேர்தலில் பிரதிபலித்து மிகப்பெரிய படுதோல்வி அடைவீர்கள்.